அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமக்கு கோபம் ஏற்படும் போதெல்லாம் இதை கூறினால் நம்முடைய கோபம் நீங்கிவிடும். சுலைமான் இப்னு சூரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் அமர்ந்திருக்கும் போது இரண்டு நபர்கள் ஒருவரையொருவர் கடுமையாக திட்டிக் கொண்டார்கள். அதில் ஒருவர் கோபப்பட்டு அவருடைய முகம் கண்கள் எல்லாம் கடுமையாக சிவந்து விட்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை கற்றுத் தருகிறேன், அதை கூறினால் உங்களுடைய கோபம் நீங்கிவிடும் என்று கூறிவிட்டு, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இதை கூறினால் உங்களுடைய கோபம் தணிந்துவிடும் என்று கூறினார்கள். கோபத்தை ஷைத்தான் தான் ஏற்படுத்துகின்றான். அல் குர்ஆனில் Allah கூறுகிறான், ஷைத்தானுடைய சூழ்ச்சி நமக்கு ஏற்படும் போதெல்லாம் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று கூறி ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும். Allah நம் அனைவருக்கும் கோபத்தின் சமயத்தில் இதை கூறி ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து Allah நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இதுபோன்ற வீடியோக்களை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.